கண்ணு போட்டாங்கண்ணா. நேற்று தான் கண்ணு போட்டாங்க. இன்னும் சீம்பாலுங்கண்ணா. ரெண்டுமே கிடேரி கண்ணுங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்குண்ணா.
அண்ணா நம்ம வழக்கம் போல் வீடியோ இந்த வாரமும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி மொத்தம் நம்ம பண்ணையில் எத்தனை மாடுகள் இருக்குது? புதுசாக பார்க்குறவங்களுக்கு உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம்ண்ணே.
அண்ணா என் பேர் பாண்டித்துறைங்கண்ணா.
சரிங்கண்ணே.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம்ங்கண்ணா.
சரிங்கண்ணே.
பூலாம்பட்டிங்கண்ணா. Vdk dairy farm.
Vdk dairy farm. ஆனால் இன்றைக்கி நம்மகிட்ட மொத்தம் எத்தனை மாடுகள் இருக்குங்கண்ணே?
அண்ணா 35 மாடு இருக்குதுங்கண்ணா.
35 மாடுகள் இருக்குது. சரிங்கண்ணா. நம்ம வாரம் வாரம் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ விற்பனை பதிவுகள் இருக்குது. நம்மகிட்ட தொடர்ந்து கஸ்டமர் வந்து வாங்கிட்டே இருக்காங்க இல்லைங்களா? ஸோ என்னென்ன ஊருக்கு என்னென்ன மாவட்டத்துக்கு வந்து நம்ம பண்ணையிலேருந்து மாடுகள் போயிட்டு இருக்குங்கண்ணே?
ஆமாங்கண்ணா. அண்ணா இந்த மாதிரி தேனி, திண்டுக்கல், மதுரை மாவட்டம், கேரளா, இந்த மாதிரி பக்கத்துலேருந்து வந்தாங்க இப்படி தானே போயிட்டுருக்காங்க.
ம் ம் சரிங்கண்ணே. வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ஃபீட்பேக் ஏதாவது வந்திருக்கலாம்? மாடுகள்லாம் நல்லா இருக்குங்களாண்ணே?
அண்ணா எல்லாமே நல்லா இருக்குண்ணா.
ஆஹா சரிங்கண்ணா. நம்ம பண்ணையிலேருந்து எவ்வளோ பால் கறக்கிற மாடுகள் இருக்குது? குறைஞ்சபட்சம் விலை என்ன, அதிகபட்ச விலை என்ன அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுமா?
அண்ணா நம்மக்கிட்ட இப்போ ஒரு 75லேருந்துங்கண்ணா 1 ஒரு 1.5 வரைக்கும் இருக்குதுங்கண்ணா மாடு.
சரிங்க சரிங்க. கறவை திறன்லாம் எப்படி இருக்கும்ண்ணே?
கறவைத்திறன் நல்லா இருக்குதுங்கண்ணா.
எவ்வளோ குறைஞ்சது? இப்போ ஒரு 10 15 அந்த மாதிரி
அண்ணா இப்போ ஒரு 17லேருந்து ஸ்டார்டிங்ண்ணா. ஒரு 17லேருந்து 25 26 கெப்பாசிட்டி உள்ள அளவுக்கு மாடு இருக்குங்கண்ணா.
17 ஸ்டார்ட் ஆகுது. சூப்பர் சூப்பருங்கண்ணே. ஆனால் இப்போ உங்கள் பக்கத்தில் ஒரு மாடுகள் இருக்குது, இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
ஆனால் இவங்க ரெண்டாம் நேத்துங்கண்ணா.
சரிங்கண்ணே.
பிளாக் மெஜாரிட்டி உள்ள மாடுங்கண்ணா.
சரிங்க.
நல்ல மாடு வருங்க. நல்ல 6 அடி மாடுண்ணா அது.
சரிங்கண்ணே.
அவர் ஹைட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். அவரை விட இன்னும் ஹைட்டாக, அவரை விடவே ஹைட்டாக இருக்கும் மாடு.
ஆமாம், அண்ணன் மறைச்சிருச்சு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
நல்ல மடி கூச்சம்லாம் இல்லாத மாடுங்கண்ணா.
ஆ ஆ ரெண்டாம் ஏத்து முளைப்பல்லு.
முளைப்பல்லுங்கண்ணா. ரெண்டாம் நேத்துங்கண்ணா.
கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா கண்ணு போடுறதுக்குன்னு ஒரு 10-15 நாள் இருக்குங்கண்ணா.
10 15 நாள் இருக்குது. சரி, கண்ணு போட்டால் எவ்வளோ கறவைக்கு?
இப்போ மடி கூச்சமோ ஏதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்கண்ணா.
சரி, கண்ணு போட்டால் கறவைக்கு எவ்வளோ வருங்கண்ணே?
அண்ணா 25 லிட்டர் கேரண்டியாக கறக்குங்கண்ணா.
25 லிட்டர் கேரண்டியாக கறக்கும். எத்தனை பல்லு சொன்னீங்க?
அண்ணா முளைப்பல்லுங்கண்ணா.
முளைப்பல். சரிங்கண்ணே சரிங்கண்ணே. கண்ணு போடுறதுன்னு ஒரு 10 15 நாள் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இது எல்லா கிளைமேட்டுக்குமே செட் ஆகும் இல்லைங்களாண்ணே?
எல்லா கிளைமேட்டுக்கும் தாராளமாக செட் ஆகுங்கண்ணா.
கொம்பு இருக்குது. செனமாடாக வாங்கிட்டு போனால் அவங்க கிளைமேட்டு செட் ஆகும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா? நெத்தியில் ஒரு வெள்ளை இருக்குது. சரிங்கண்ணே சரிங்க.
இன்னும் மடி பாருங்க, மடியெல்லாம் இன்னும் எவ்வளோ லூஸ் இருக்குண்ணா.
இன்னும் வைக்கும் இல்லைங்களாண்ணே?
இன்னும் மடி நல்லா ஃபுல்லாக வைக்கும்ண்ணா.
ஆ 4 கம்மா சரியான இடைவெளி இருக்குங்களா எப்படிங்க?
ஆமாங்கண்ணா.
ஆ
அடிக்கு ஒரு இன்னும் மடி நல்லா சிறந்து வரும்போது மடி அடிக்கு ஒரு காம்பு வருங்கண்ணா.
ஆ சரிங்க.
நல்லா காம்பு வருங்க. ரோஸ் கலர் காம்பு.
ம் ம்
ரோஸ் கலர் காம்பு இருந்தாலே பால் நல்லா கறக்கக்கூடிய மாடு.
சூப்பர் சூப்பருங்கண்ணே. ஓகே. நான் அடுத்த ஒரு மாடு ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கீங்க, இவங்களை பற்றியும் சொல்லுங்கண்ணே.
ஆனால் இவங்க 6 பல்லுங்கண்ணா.
சரிங்க.
ரெண்டாம் நேற்று.
6 பல்லு ரெண்டாம் மித்து. கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
அண்ணா சென மாடுங்கண்ணா.
சென மாடு. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா இவங்க கண்ணு போடுறதுக்குன்னு ஒரு 15 நாள் இருக்குங்கண்ணா.
15 நாள் இருக்குது. கண்ணு போட்டால் எவ்வளோ கரை வைக்கிறவங்கண்ணே?
ஆமாங்கண்ணா. அண்ணா கறவை ஒரு 22 23 லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
22லேருந்து 23 லிட்டர் வந்து எதிர்பார்க்கலாம்.
ஆமாங்கண்ணா. மடி கூச்சமெல்லாம் எதுவும் கிடையாதுங்கண்ணா.
சரிங்க.
நல்லா அடிக்கு ஒரு காம்பு வருங்கண்ணா. இன்னும் மாறுங்க, இன்னும் நல்லா மடி வைக்கும்.
ஆ ஆ ஆ சுழி சுத்தமாண்ணே?
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ஒயிட் மெஜாரிட்டி கொஞ்சம் அதிகம் இல்லைங்களாண்ணே?
ஆமாங்கண்ணா.
ஆ
நல்லா கொம்பெல்லாம் பாருங்க, அழகான மாடு.
ம் ம் சரிங்கண்ணே.
மூஞ்சில் ஒயிட் இருக்கு.
இவங்களுக்கு எத்தனை பல் சொன்னீங்க?
அண்ணா 6 பல்லுங்கண்ணா.
6 பல்லு. கண்ணு போட்டு எத்தனை ஆகுது?
கண்ணு போட்டால் ரெண்டாம் நீத்துங்கண்ணா.
கண்ணு போட்டால் ரெண்டாம் மேத்து இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
கறவைக்கு வந்து எத்தனை லிட்டர் வரும் தான் சொன்னீங்க?
அண்ணா 22 23 எதிர்பார்க்கலாங்கண்ணா.
22லேருந்து 23 எதிர்பார்க்கலாம்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அண்ணா என்ன அடுத்து சும்மா சரியான ஒரு white quality majority white majority உள்ள மாடு பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கீங்க.
அண்ணா ஹச்சப் மாடுங்கண்ணா.
சரிங்க
ஒயிட் மெஜாரிட்டி உள்ள மாடுங்கண்ணா. 6 பல்லுங்கண்ணா.
சரிங்க. 6 பல்லு.
ஆமாங்கண்ணா.
ஆ ரெண்டாம் மேத்து.
ரெண்டாம் நீத்துங்கண்ணா.
சரிங்க சரிங்கண்ணே. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா கண்ணு வர்றதுக்குன்னு ஒரு 15 நாள் இருக்குங்கண்ணா.
15 நாள் இருக்குது. கண்ணு போட்டு எவ்வளோ கறவை வைக்கிறவங்க?
அண்ணா கறவை ஒரு 23 லிட்டர் கேரண்டி கறப்பாங்கண்ணா.
23 லிட்டர் வந்து கேரண்டியாக கறப்பாங்க.
ஆமாங்கண்ணா.
சரியான குவாலிட்டியாக இருக்குங்களே, ஃபுல்லாக வெள்ளையாக இருக்காங்க.
ஆமாங்கண்ணா. கொம்பு பாருங்க, கிளி கொம்பு.
சரிங்கண்ணே.
நல்லா அழகான மாடுங்கண்ணா.
ஆ ஆ நல்லா தேய்ச்சி கொடுத்தா ஜம்முன்னு நிற்பாங்களா இருக்கு.
அதெல்லாம் அருமையாக நிற்பாங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணே சரிங்க.
அதெல்லாம் குணமெல்லாம் அருமையான குணம்.
அப்படியே இப்படி நடக்க வைங்கண்ணே. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குதா சொன்னீங்க?
அண்ணா இன்னொரு 15 நாள் இருக்குங்கண்ணா.
சரிங்க. கண்ணு போட்டால் ரெண்டாம் மேத்து இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்கண்ணே. அண்ணே அடுத்ததான் ஒரு நல்லா சைஸான ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க. இன்னும் ஒரு ஸ்டைலாக நின்று போஸ் கொடுக்குறாங்க வீடியோவுக்கு. இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
அண்ணா இவங்க பிளாக் மெஜாரிட்டி உள்ள மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
நல்லா உருட்டு மாடுங்கண்ணா.
ஆ ஆ
மாடு நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா பேக் வெயிட்டான மாடுங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே.
ரெண்டாம் நேத்துங்கண்ணா.
ரெண்டாம் மேத்து.
ஆமாங்கண்ணா. சொல்லி அண்ணா கண்ணு ஓடுறதுக்குன்னு ஒரு 10 நாள் இருக்குங்கண்ணா.
கண்ணு போகிறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே? 10 நாள் இருக்குது. கண்ணு போகிறது 10 நாள் இருக்குது. ரெண்டாம் மீத்து சுழி சுத்தமான மாடு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. இன்னும் மடி நல்லா வைக்குங்கண்ணா.
ஆ ஆ எவ்வளோ கறவைக்கு வருவாங்கண்ணே?
ஆனால் 25 சொன்னாங்க, 23 லிட்டர் கேரண்டியாக கறக்குங்கண்ணா.
25 மாடு விற்பனை பண்ணவங்க சொன்னாங்க.
ஆமாண்ணா.
நீங்கள் ஒரு 22 வந்து கறக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லைங்களா?
23 கேரண்டியாக கறக்குங்கிறண்ணா.
23 கறக்கும். சரிங்கண்ணே சரிங்கண்ணே. பல்லு எத்தனை பல்லு சொன்னீங்க?
பல்லு முளை பல்லுங்கண்ணா.
முளைப்பல்லு. சரிங்கண்ணா. ஓகே. என்ன என்ன உங்கள் ஹைட்டுக்கு சரியான ஒரு ஹைட் இல்லை, உங்களோட ஹைட்டாக இருக்க மாட்டிருக்கு. சரியான ஒரு மாடு நிறுத்தி வச்சிருக்கீங்க.
அண்ணா மாடு நல்லா 6 அடி ஹைட்ண்ணா.
சரிங்கண்ணே.
கண்ணு நேற்று தான் போட்டாங்க.
என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
அண்ணா காலங்கண்ணு போட்டிருக்காங்கண்ணா.
காளை கண்ணு போட்டிருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க சரிங்க. கண்ணுக்கு அலைஞ்சிட்டு இருக்காங்களா எப்படிங்கண்ணே?
ஆ கண்ணுக்காக இப்போ அழைச்சிட்டு இருக்காங்கண்ணா.
ஆ எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா பல்லு முளை பல்லுங்கண்ணா.
பல்லு முளை பல்லு. எவ்வளோ கறவைக்கு வருவாங்கண்ணே?
அண்ணா கறவை 25 லிட்டர் வருவாங்கண்ணா.
25 லிட்டர் வருவாங்க. கறந்து பார்த்தாச்சு தானேங்க?
ஆ கறந்து பார்த்தாச்சுங்கண்ணா.
ஆ எதை எதாவது எட்டு வதைக்கு குணம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
புரியலைங்கண்ணா.
கறவைக்கு கால் அணைக்கணுமே எப்படிங்கண்ணே?
அதெல்லாம் எதுவுமே வேண்டியது இல்லைங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க சார்.
நல்லா அருமையான குணங்கண்ணா.
என்ன கண்ணு போட்டிருக்குங்க?
அண்ணா காலங்கண்ணு போட்டிருக்காங்க.
காலை கண்ணு போட்டிருக்கு. சரியான குவாலிட்டி இல்லைங்களா? நல்லா ஹைட் வெயிட் இருக்காங்க.
நல்ல ஹைட் வெயிட்டான மாடுங்கண்ணா.
ஆ ஆ
அதெல்லாம் மடி கூச்சமாக எதுவும் கிடையாது.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அண்ணா இப்போ அடுத்த 2 HF மாடு கையில் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கீங்க. உங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா இவங்க 6 பல்லுங்கண்ணா.
சரிங்க. இந்தாண்ட இருக்கும் 6 பல்லு.
ஆமாங்கண்ணா. தலைச்சானுங்கண்ணா.
சரிங்க. அந்தாண்ட இருக்கிறவங்களுக்குண்ணே?
அண்ணா இவங்க 4 பல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
தலைச்சானுங்கண்ணா.
4 பல்லு தலைச்சேன். சரிங்கண்ணே. ரெண்டுமே கண்ணு மாடுங்களா சன மாடுங்களா?
ரெண்டுமே கண்ணு மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே. கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா கண்ணு போட்டு ஒரு 4 நாள் ஆகுதுங்கண்ணா.
4 நாள் ஆகுது. சரிங்க. அப்படியே கொஞ்சம் நடக்க வைங்கண்ணே. கண்ணு போட்டு 4 நாள் ஆகுது. ரெண்டுமே காம்பெல்லாம் கறந்து பார்த்துட்டீங்களா? காம்பெல்லாம் நல்லா இருக்குங்களா?
காம்பெல்லாம் நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இப்போ இந்த பக்கம் இருக்கிற மாடுகள் இருக்கு, இவங்க இருக்காங்க இல்லைங்களா? இவங்க எவ்வளோ கறவைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க?
அண்ணா இப்போ ஒரு 20 கறந்துட்டு இருக்காங்கண்ணா.
இப்போ இவங்க 20 கறந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்கண்ணா. இன்னும் 2 லிட்டரு கூடுங்கண்ணா அது.
ஆ சரிங்க சரிங்க. அந்தாண்ட இருக்க இவங்கண்ணே
அண்ணா இவங்க ஒரு 15 லிட்டர் இப்போ கறந்துக்கிட்டு இருக்காங்கண்ணா.
15 லிட்டர் கறந்துக்கிட்டு இருக்காங்க. பால் ஏறுவாங்களா?
ஆமாங்கண்ணா. இன்னும் ஒரு வாரம் போச்சுன்னா இன்னும் பால் கூடுங்கண்ணா. அது ப்ரீட் மாடுங்கண்ணா.
சரிங்க. நல்லா ப்ரீடில் வருவாங்களாட்டு இருக்கு இல்லைங்க?
அது
ஆ சரிங்க சரிங்க. இன்னும் பால் கூடுவாங்க.
பால் கூடுவாங்கண்ணா 2 பேரும் இன்னும்.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணே.
நான் இப்போ அடுத்த கையில் ஒரு மாடு பிடிச்சிருக்கேன், இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
ஆனால் இவங்க மூணா நேத்துங்கண்ணா.
சரிங்கண்ணே.
பள்ளிச்சாந்த மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
கறவை 25 லிட்டர் கேரண்டியாக கறப்பாங்கண்ணா.
20 லிட்டர் கேரண்டியாக கறப்பாங்க.
கேரண்டியாக கறப்பாங்க. பிளாக் மெஜாரிட்டி உள்ள மாடுங்கண்ணா.
ஆ ஆ
நல்லா பேக் வெயிட்டான மாடு. மாடு மடிச்சட்டை பாருங்க, நல்லா அடிக்கு ஒரு காம்பா வரும்.
ம் ம் சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அந்த மடி கூச்சமோ அதுவோ எதுவுமே கிடையாதுங்கண்ணா.
ம் ம் கண்ணு போட்டாங்களா?
கண்ணு போட்டாங்கண்ணா.
என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
காம்பு கெடேரி கண்ணு போட்டுருக்காங்கண்ணா.
கிடையாது கண்ணு போட்டிருக்காங்க. காம்பெல்லாம் சரியாக இருக்கு இல்லைங்களாண்ணே?
எல்லாம் சரியா இருக்குங்கண்ணா.
ஆ
எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. மடி கூச்சமோ அதுவோ இதுவோ கிடையாதுங்கண்ணா.
ஆ சரியான பிளாக் மெஜாரிட்டியாக இருப்பாங்களாட்டிருக்கு. ஃபுல் பிளாக் வருவாங்களாட்டிருக்கு.
ஆமாங்கண்ணா, ஃபுல் பிளாக்குங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணே. ஆனால் இப்போ அடுத்த ரெண்டு மாடு இருக்காங்க, இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா அவங்க ரெண்டு பேரும் ஹெச்எப்புங்கண்ணா.
சரிங்க.
நல்லா ஃபார்ம் டைப்புக்கு செம்மையாக செட் ஆவாங்கண்ணா.
ஃபார்ம் டைப்பு செட் ஆவாங்க.
ஆமாங்கண்ணா.
ரெண்டுமே ஹெச்எஃப். ஆ சரிங்க.
ரெண்டுமே கண்ணு ஓட்டாங்கண்ணா.
கண்ணு போட்டாங்க. ரெண்டுமே கண்ணு போட்டாங்களா?
ரெண்டுமே கண்ணு ஓட்டாங்கண்ணா.
என்ன கண்ணு போட்டிருக்காங்கண்ணே?
கண்ணு ஓட்டு 2 நாள் தானே ஆகுது.
ஓகே, 2 நாள் தான் ஆகுது. என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
அண்ணா இவங்க காலங்கண்ணுங்கண்ணா.
சரிங்க.
இவங்க கெடேரி கண்ணுங்கண்ணா.
ஆ ஆ காலை ஒன்று கிடையாது ஒன்று போட்டிருக்காங்க.
ஆமாங்கண்ணா. சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ஆ
நல்லா பேக் வெயிட்டான மாடுங்கண்ணா. இங்கே வந்து பாருங்க, பேக் வெயிட் பாருங்க.
சரிங்கண்ணே.
நல்லா பேக் வெயிட்டான மாடுங்க.
ஆ ஆ
20, 22 லிட்டர் 23 லிட்டர் கேரண்டியாக கறக்குங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ரெண்டு முளைப்பல்லுங்கண்ணா.
சூப்பர் சூப்பருங்கண்ணே.
மடி கூச்சமாக அதெல்லாம் எதுவுமே இல்லைங்கண்ணா.
ம் ம் சரிங்கண்ணே.
நல்லா இதெல்லாம் ரோஸ் மடிங்கண்ணா.
நான் இப்போ அடுத்த ரெண்டு மாடு கையில் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பற்றி சொல்கிறேங்கண்ணே.
நான் ரெண்டுமே பிளாக் மெஜாரிட்டி உள்ள மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே
நல்லா இது பேக் வெயிட் உள்ள மாடுங்கண்ணா. ரெண்டுமே முளைப்பல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
ரெண்டுமே ரெண்டா நீத்துங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டாம் மெத்து மாடுங்க.
ஆமாங்கண்ணா.
ரெண்டுமே ஒரே கலராக இருக்கானுங்களா?
ஆமாங்கண்ணா.
மடி செட்லேயுமே அந்த ஒயிட் பேட்ச் கொஞ்சம் அப்படியே இருக்காங்க.
இருக்காங்கண்ணா.
உடம்புலையுமே அந்த ஒயிட் பேட்ச் கொஞ்சம் இருக்காங்க. ரெண்டுமே ஒரே ஒன்று போல் இருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
ரெண்டுமே ஒரே ஹைட்டு.
ரெண்டு பேருமே ஒரே ஹைட்டுங்கண்ணா.
ஆ ஆ ரெண்டு பேருமே கண்ணு போட்டாங்களா?
கண்ணு போட்டு 6 நாள் ஆகுதுங்கண்ணா. கண்ணு போட்டாங்கண்ணா.
சரிங்க. எத்தனை நாள் ஆகுதுங்க?
அண்ணா 6 நாள் ஆகுதுங்கண்ணா. இவங்க காலங்கண்ணு ஓட்டிருக்காங்கண்ணா.
சரிங்க. ரெண்டுமே 6 நாள் ஆகுதுங்களா?
ரெண்டு பேருமே 6 நாள் ஆகுதுங்கண்ணா.
சரிங்க. இந்த பக்கம் இருக்கிறவங்க எத்தனை என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
அண்ணா இவங்க கெடேரி கண்ணுங்கண்ணா.
கிடையாது கண்ணு. இவங்க கிடையாரி அந்தாண்ட இருக்கம் கால கண்ணு போட்டிருக்காங்க.
காலங்கண்ணு போட்டிருக்காங்கண்ணா.
எவ்வளோ கறவைக்கு வருவாங்கண்ணே?
ஆனால் இப்போ ஒரு 20 லிட்டர் கறந்துக்கிட்டு இருக்காங்கண்ணா. இன்னும் 2 லிட்டர் கூடுங்கண்ணா.
20 லிட்டர் கறந்துட்டு இருக்கேன்னா அப்போ நம்ம கறந்து பார்த்து எடுத்துன்னு போயிடலாமா எப்படிங்க?
ஆனால் நீங்கள் 2 நேரத்துக்கு வந்து கறந்துக்கலாம்ண்ணா.
ரெண்டு நேரத்துமே கறந்து பார்த்து எடுத்து.
ஒரு நேரத்துக்கு 2 நேரம் நீங்கள் வந்து இங்கே நம்ம கண்ணிலே பார்த்து கறந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஆ சூப்பர் சூப்பருங்க.
நம்ம சொல்கிறது சொன்ன மாதிரியே இருக்கும்.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இன்னும் அடுத்த ரெண்டு மாடு வந்துட்டு இருக்காங்க, இவளை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
ஆனால் ரெண்டுமே பிளாக் மெஜாரிட்டி உள்ள மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
ஒன்று 6 பல்லு, ஒன்று முளைப்பல்லுங்கண்ணா.
6 பல்லு ஒன்று, முளை பல்லு ஒன்றுங்க.
ஆமாங்கண்ணா. ரெண்டுமே ரெண்டா நீத்துங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டாம் மேத்து. கண்ணு போட்டாங்களா?
நம்ம நான் கண்ணு போட்டாங்கண்ணா. நேற்று தான் கண்ணு போட்டாங்க. இன்னும் சீம்பாலுங்கண்ணா.
நேற்று தான் கண்ணு போட்டாங்க. சீம்பால் இருக்குது. என்ன கண்ணு போட்டிருக்காங்கண்ணே?
ஆனால் ரெண்டுமே கிடேரி கண்ணுங்கண்ணா.
ரெண்டுமே கிடையாது கண்ணுங்க. அப்படிங்கப்பா. எவ்வளோ கரைக்கு வருதா சொன்னீங்க?
ஆனால் 22 லிட்டர் கேரண்டி கொடுத்துர்லாங்கண்ணா.
22 லிட்டர் கேரண்டி கொடுத்துடலாம்.
நம்மக்கிட்ட 27 கறக்கும்னு சொல்லி கொடுத்தாங்க.
சரிங்கண்ணே.
22 லிட்டர் கேரண்டி கொடுத்துர்லாங்கண்ணா. ரைட் சைடு இருக்கிற மாடு சொரவைங்கண்ணா.
ஆ ஆ
அது நீர் வத்தணுங்கண்ணா. நீர் வத்தனா பால் குடிக்குங்கண்ணா.
நீர் வத்தினா பால் குடிக்கும்.
ஆமாங்கண்ணா.
ஆ சரிண்ணே சரிங்கண்ணே. ரெண்டுமே ஜோடியாக கட்டிட்டு போனால் நல்லா ஒரு பண்ணைக்கு செட் ஆகிடும் இல்லைங்களாண்ணே?
பண்ணைக்கு ஏற்ற மாடுங்கண்ணா அது.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ரெண்டுமே ஒரே சைஸில் இருக்காங்க, ஒரே கலர் பேட்ச்சு.
ஆமாங்கண்ணா. ரெண்டுமே கிடேரி கண்ணுங்கண்ணா.
ரெண்டுமே கிடையாது கண்ணு.
என்னங்கண்ணா, ஒன்று ஆறு பல்லு, ஒன்று முளைப்பல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓகே அண்ணா, அடுத்த இன்னொரு மாடு போயிட்டு இருக்காங்க, இவங்களை பற்றியும் சொல்கிறேங்க.
ஆனால் அவங்க முளைப்பல்லுங்கண்ணா.
சரிங்க.
நல்ல பேக் வெயிட் உள்ள மாடுங்கண்ணா.
முளைப்பல்லு பேக் வெயிட் உள்ள மாடு.
காம்பு பாருங்க, நல்லா ரோஸ் கலர் காம்புங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு 15 நாள் ஆகுங்கண்ணா.
15 நாள் ஆகும்.
ஆமாங்கண்ணா.
கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா ரெண்டாம் நேற்றுங்கண்ணா.
கண்ணு போட்டால் ரெண்டாம் மேத்து. எவ்வளோ பால் கறக்குன்னு சொன்னீங்க?
அண்ணா பால் 23 லிட்டர் கேரண்டியாக கறக்குங்கண்ணா.
23 லிட்டர் வந்து கேரண்டியாக கறக்கும். சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சுழியெல்லாம் சுத்தமானே?
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
சுழி சுத்தமான மாடு. 23 லிட்டர் வந்து பால் கறக்குன்னு சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ சரிங்க. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குதா சொன்னீங்க?
கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு 5 நாள் ஆகுங்கண்ணா.
மடி மடி எப்படி இருக்குன்னு சொன்னீங்களா?
மடி இன்னும் நல்லா ஃபுல்லாக வைக்குங்கண்ணா.
ஆ ஆ
மடி வரைக்கும் இன்னும் நல்லா வைக்கும். நல்லா சிறந்து வரும்போது அடிக்கு ஒரு காம்பாக வருங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
காம்பு வந்து வருங்க, நல்லா ரோஸ் கலர் காம்பு.
ம் ம்
ரோஸ் கலர் காம்புனாலே நல்லா பால் கறக்கக்கூடிய திறன் இருக்கிற மாடுன்னு தான் சொல்லுவாங்க.
சரிங்கண்ணே. அண்ணா இப்போ அடுத்த ரெண்டு மாடு கையில் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
ஆனால் இவங்க முளைப்பல்லுங்கண்ணா, மூணா நேத்துங்கண்ணா.
சரிங்க சரிங்கண்ணே. அந்தாண்ட இருக்கிறவங்க
இவங்க ஆறு பல்லுங்கண்ணா, ரெண்டா நேத்துங்கண்ணா.
இவங்க முளைப்பல்லு மூணாம் மேத்து, இந்தாண்ட இருக்கிறவங்க 6 பல்லு ரெண்டாம் மேத்து.
ரெண்டாம் நேத்துங்கண்ணா.
சரிங்க. ரெண்டுமே கண்ணு மாடுங்களா?
ரெண்டுமே கண்ணு மாடுங்கண்ணா.
ரெண்டுமே என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
ஆனால் இவங்க கெடேரி கண்ணு ஓட்டிருக்காங்கண்ணா.
யார் கிடையாது இருக்கணுங்க?
இவங்க ஆறு பல்லு, ரெண்டா நேத்து.
சரிங்க. 6 பல்லுக்காரங்க கிடையாது கண்ணு போட்டிருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணே. இந்தாண்ட இருக்கவங்க?
இவங்க முளைப்பல்லுங்கண்ணா.
சரிங்க. என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
ஆனால் இவங்க காலங்கண்ணு ஓட்டிருக்காங்கண்ணா.
காலை கண்ணு போட்டிருக்காங்க. ரெண்டுமே நல்லா சரியான மடி அமைப்பு இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
எவ்வளோ கறவைக்கு வருவாங்க? எத்தனை எப்போ கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்கும்ண்ணே?
ஆனால் இவங்க ஆறு பல்லு வந்து 4 நாள் ஆச்சுங்கண்ணா கண்ணு போட்டு.
சரிங்கண்ணே.
இவங்க முளைப்பல்லு வந்து 2 நாள் ஆச்சுங்கண்ணா.
என் கறவைலாம் கறந்து பார்த்துட்டிங்களா?
கறவையெல்லாம் கறந்து பார்த்துட்டேங்கண்ணா.
ஆ எவ்வளோ வராங்க கறவைக்கு?
ஆனால் சீம்பால் ஒரு 10 10 வந்தாங்கண்ணா.
ஆ
இன்னும் சொரவி நீர் இருக்குங்க, நல்லா வத்துச்சுன்னா இன்னும் பால் கறவை திறன் நல்லா இன்னும் கூடுங்கண்ணா.
ம் சரிங்கண்ணே சரிங்கண்ணே
ஆறு பல்லு வந்து 24 லிட்டர் 25 லிட்டர் கேரண்டியாக கறப்பாங்கண்ணா.
சரிங்கண்ணே
இவங்க முளைப்பல்லு வந்து ஒரு 23 லிட்டர் கேரண்டியாக கறப்பாங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஓகே. கையில் வந்து ரெண்டு ஜெர்சி கிராஸ் பிடிச்சிருக்கீங்க. ஒரு என்ன சொல்றது, ஒரு நடுத்தரமான மாடு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்க. முதல்ல இருக்கிற இவங்களை பற்றி சொல்லுங்க, இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
ஆனால் ரெண்டுமே இது முளைப்பல்லுங்கண்ணா.
சரிங்க. அவங்க இவங்க?
ரெண்டா நீத்துங்கண்ணா இது. ஆனால் இவங்க ரத்த செவலைங்கண்ணா.
சரிங்க
இவங்களும் முளைப்பல்லுங்கண்ணா, ரெண்டா நீத்துங்கண்ணா.
சரிங்க. ரெண்டுமே கண்ணு போட்டாங்களா?
ரெண்டுமே கண்ணு போட்டாங்கண்ணா.
என்ன கண்ணு போடு கண்ணு சொல்லிட்டீங்க இல்லையா? இப்போ முதல்ல இருக்கிற இவங்க என்ன கண்ணு சொன்னீங்க?
ஆனால் இவங்க காலங்கண்ணுங்கண்ணா கண்ணு போட்டு ஒரு 4 நாள் ஆகுதுங்கண்ணா.
சரிங்கண்ணே. இந்த ரத்த சவலை சொன்னீங்களே இவங்க?
ஆனால் இவங்க கண்ணு போட்டு ஒரு 10 நாள் ஆகுதுங்கண்ணா.
10 நாள் ஆகுது. சரிண்ணே சரிங்கண்ணே. ரெண்டுமே வந்து சரியான ஒரு குவாலிட்டி இல்லைங்களா?
நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
மிட்ரேஞ்ச் பார்க்குறவங்களுக்கு சரியாக இருக்கும் இல்லைங்களாண்ணே? சரிங்கண்ணே சரிங்க. எவ்வளோ கறவையில் இருக்காங்கண்ணே இப்போ?
ஆனால் இவங்க வந்து ஒரு 15 கறந்துக்கிட்டு இருக்காங்கண்ணா.
சரிங்கண்ணே
15 கறந்துட்டு இருக்காங்க, இன்னும் கறவை கூடுங்கண்ணா.
சரிங்கண்ணே. இவங்க?
இவங்க ரத்த செவலை இப்போ ஒரு 17 லிட்டர் கறந்துக்கிட்டு இருக்காங்கண்ணா.
ஆஹா சரிங்கண்ணே சரிங்கண்ணே.